திங்கட்கிழமை பொழுது சாய்ந்த நேரம். சென்னையின் ஒரு பழைய பகுதியில் சுவர்களில் சுண்ணாம்பு உரிந்து கொண்டிருக்கும் ஒரு கட்டிடத்தின் மூன்றாவது மாடியில் மயில் குப்புறப்படுத்தபடி சுவரை பார்த்து கொண்டிருந்தாள். பக்கத்தில் இருந்த பழைய டிரான்சிஸ்டர் ரேடியோவில் ஏதோ பழைய திரைப்பட பாட்டு காதை கிழித்து கொண்டு வந்தது. வெளியே நெரிசலும் ஹார்ன் சத்தங்களும் ஒரு தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கும் ஆற்றின் சத்தம் போல இருந்தன. அவள் அந்த சத்தங்களையும் கேட்கவில்லை. அவள் மனதுக்குள் ஒரே ஒரு கேள்வி ஊஞ்சலாடிக் கொண்டிருந்தது: இன்று இரவு உணவுக்கு என்ன வாங்குவது? மயில், அந்த பெயரைத்தான் அவள் தேர்ந்தெடுத்திருந்தாள். அவளுடைய பிறப்புச் சான்றிதழில் இருந்த பெயர் அவளால் நினைவுகூர முடியாத ஒரு கடந்த காலத்தின் ஒரு பகுதியாகிவிட்டது. ராமநாதபுரம் மாவட்டத்தின் ஒரு சிற்றூரில் பிறந்த அவள் பள்ளியில் மட்டுமே நல்ல மார்க்கு வாங்கியவள். ஆனால் ஏழ்மையும் தந்தையின் குடிப்பழக்கமும் கிராமத்தின் ஒடுக்குமுறையும் அவளுடைய கனவுகளை பூட்டி வைத்துவிட்டன. பதினேழு வயதில் சென்னையில் ஒரு பண்ணையில் வேலை கிடைக்கும் என்ற ஏமாற்று வார்த்தையில் ஒரு மனிதரோடு பஸ்ஸில் ஏறியபோது அந்த பயணம் அவளை ஒரு வேறு கிரகத்திற்கே கொண்டு சென்றுவிட்டது. அந்த மனிதர் அவளை ஒரு பக்க தெருவில் ஒரு பழைய வீட்டில் ஒரு பெண்ணிடம் ஒப்படைத்துவிட்டு மறைந்தார். இங்கே வேலைதான், எளிதான வேலை, பணமும் நிறைய என்று அந்த மாமி துளசி புன்னகையோடு சொன்னாள். அந்த புன்னகையின் அர்த்தத்தை மயில் அன்று புரிந்து கொள்ளவில்லை. முதல் இரவு, முதல் வாடிக்கையாளர். அந்த அதிர்ச்சியில் இருந்து அவள் இன்னும் முற்றிலும் குணமாகவில்லை. ஆறு வருடங்கள் கடந்தும் அந்த வாடகை வீட்டு அறையின் கதவு திறக்கும் சத்தம் அவளை இன்னும் பதற வைக்கும். அவள் வாழ்க்கை இப்போது ஒரு சுற்று. பகல் முழுவதும் தூக்கம். மாலையில் எழுந்து டீ கடைக்கு சென்று ஒரு காபி. பின் அந்த சிறிய அறையில் மிகவும் கவனமாக அலங்கரிப்பு. அவள் எப்போதும் நேர்த்தியாகவே இருப்பாள். சலவை செய்யப்பட்ட சேலையுடனும் சரியான அளவு மேகப்பாவும் நகங்களில் இளஞ்சிவப்பு வண்ணமும். இது ஒரு வகையான போராட்டம். இந்த தொழிலில் சிக்கிய பிறகும் தன்னை அவள் அப்படியே விட்டுவிட மாட்டாள். தன்னை அவமானப்படுத்திக் கொள்ள மாட்டாள். இரவு எட்டு மணி. துளசியின் கடை எனப்படும் வீட்டிற்கு நடப்பாள். அது ஒரு சாதாரண வீட்டு முகப்புதான். உள்ளே மூன்று மெத்தைகள் விரிக்கப்பட்ட சிறிய அறைகள். வாடிக்கையாளர்கள் வருவார்கள். அவர்களில் பலர் திருமணமானவர்கள், சிலர் இளம் பையன்கள், சிலர் அலுவலக வேட்டி அணிந்தவர்கள். அனைவரும் தங்கள் உண்மையான வாழ்க்கையை அந்த கதவுக்கு வெளியே விட்டுவிட்டு வருகிறார்கள். அவளும் அவ்வாறே செய்கிறாள். ஆனால் மயிலுக்குள் ஒரு வேறு உலகம் இருந்தது. அவள் ஒரு சிறிய நோட்டு புத்தகம் வைத்திருந்தாள். அதில் கவிதைகள் எழுதுவாள். அருகில் இருந்த பொது நூலகத்தில் இருந்து புத்தகங்கள் எடுத்து வந்து படிப்பாள். சுஜாதா நாவல்கள், பூமணி கவிதைகள். அவை அவளுக்கு ஒரு தப்பிப்பு வழி.
அந்த புத்தகங்களில் அவள் ஒரு வேறு மயில். அந்த மயில் ஒரு கல்லூரியில் படிக்கிறாள் அல்லது ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறாள். சாயங்காலங்களில் கடற்கரையில் நடக்கிறாள் தன் காதலனுடன். ஆனால் பக்கங்களை மூடியவுடன் உண்மை மீண்டும் முகம் காட்டும். வாடிக்கையாளர்கள், பணம், உடலின் வலி, மனதின் மறத்தல். ஒரு இரவு ஒரு வாடிக்கையாளர் வந்தான். அவன் வயது முப்பதுக்கு மேல் இருக்காது. முகத்தில் ஒரு விதமான சோகம். அவன் மிகவும் மரியாதையாக இருந்தான். பேசாமல் பணத்தை கொடுத்தான். வேலையும் முடிந்தது. போகும்போது அவன் சொன்னான், உன் கண்களில் ஏன் இத்தனை வெறுமை? அந்த கேள்வி மயிலை மரத்து போகச் செய்தது. யாரும் அவளை அப்படி கேட்டதில்லை. எல்லோரும் உடலை மட்டுமே பார்த்தார்கள். ஆனால் அவன் கண்களை பார்த்தான். அவள் பதிலே சொல்லவில்லை. அவன் போனான். ஆனால் அவளின் மனதில் அந்த கேள்வி ஒரு சுரங்கம் போடத் தொடங்கியது. அடுத்த வாரம் அவன் மீண்டும் வந்தான். பெயர் கார்த்திக். சின்ன வயதில் தந்தை இறந்து விட்டார். அம்மாவை காப்பாற்ற வேலைக்குச் சென்றான். ஒரு சின்ன ஷோரூம். கடனில் சிக்கினான். திருமணம் ஆனது. ஆனால் மனைவி அவன் கடனை தீர்க்க முடியாமல் போக அவனை விட்டு சென்று விட்டாள். இப்போது அம்மாவும் இல்லை. தனியாக இருக்கிறான். நான் உன்னிடம் வருவதற்கு காரணம் நீயும் தனியாக இருக்கிறாய் என்று தெரிந்ததுதான். நம்மில் யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாது என்றான். அவன் வார்த்தைகள் நேர்மையாக இருந்தன. மயிலும் சிறிது சிறிதாக பேசத் தொடங்கினாள். தன் கிராமத்தை பற்றி, தன் படித்த நாட்களைப் பற்றி, தன் எழுதும் கவிதைகளைப் பற்றி. அவளுக்கு ஒரு நம்பிக்கை பிறந்தது. ஒருவேளை இந்த இருளிலிருந்து வெளியேற ஒரு வழி கிடைக்குமோ என்று. அவர்களின் சந்திப்புகள் தொடர்ந்தன. கார்த்திக் அவளுக்காக ஒரு பழைய செல்போன் வாங்கி கொடுத்தான். அவள் கவிதைகளை அதில் தட்டச்சு செய்து அவனுக்கு அனுப்புவாள். அவன் வியந்து போவான். ஒரு நாள் அவன் சொன்னான், மயில், நான் உன்னை இங்கிருந்து வெளியே கூட்டிக் கொண்டு போகணும். நாம் சேர்ந்து ஏதாவது ஒரு சின்ன தொழில் ஆரம்பிக்கலாம். ஒரு தையல் கடை அல்லது டீ கடை. நிஜமான வாழ்க்கையை வாழலாம். அந்த வார்த்தைகள் மயிலின் இதயத்தை பிடித்து அழுத்தின. நிஜமான வாழ்க்கை. அவள் அதை நம்ப வேண்டும் என்று விரும்பினாள். ஆனால் அந்த ஆறு வருடங்களின் பயங்கரமான அனுபவங்கள் அவளுக்குள் ஒரு குரலையும் எழுப்பின. எல்லாம் போய், எல்லோரும் ஒரே மாதிரி தான். ஒரு நாள் துளசி மயிலை அழைத்தாள். அந்த ஆளோடு நீ அதிகமா பேசறே. இது தொழில். உணர்வு வைக்க கூடாது. அவன் உன்கிட்ட இரக்கம் காட்டுறான். பணம் கொடுத்துட்டு போறான். அவ்வளவுதான். அவன் வீட்டுக்காரியோடே சமாதானம் பண்ணிக்கிட்டா நாளைக்கே உன்னை மறந்துடுவான். மயில் பதில் சொல்லவில்லை. ஆனால் துளசியின் வார்த்தைகள் நஞ்சாக இறங்கின. அந்த இரவு கார்த்திக் வந்தான். முகம் மலர்ந்திருந்தது. மயில், எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
கோவையில நல்ல சம்பளம். நீயும் வா, நாம் கோவைக்கே போயிடலாம். எல்லாத்தையும் புதுசா ஆரம்பிக்கலாம். மயில் பார்த்தாள். அவனது கண்களில் ஒரு ஒளி இருந்தது. ஆனால் அது உண்மையா? அல்லது அவள் மீண்டும் ஏமாறப் போகிறாளா? அவள் மனம் இரண்டாக பிளந்தது. ஒரு பக்கம் நம்பிக்கை, கனவு, ஒரு சாதாரண மனிதனுடன் சாதாரணமாக வாழும் கற்பனை. மறுபக்கம் பயம், அவநம்பிக்கை, ஆறு வருடங்களின் காயங்கள். அவள் மெதுவாகச் சொன்னாள், கார்த்திக், என்னால் முடியாது. நான் நான் இங்கிருந்து வெளியேற முடியாதவள் மாதிரி ஆகிவிட்டேன். எனக்குள்ளே ஏதோ செத்து போயிட்டது. நீ போ, நல்லா இரு. ஒரு நல்ல பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ. கார்த்திக் கெஞ்சினான், கோபப்பட்டான், கண்ணீர் வடித்தான். ஆனால் மயிலின் முகம் ஒரு கல்லாய் இறுகிவிட்டது. உள்ளே ஏதோ நொறுங்கி சிதறிக் கொண்டிருந்தது. இறுதியாக அவன் தோற்றுப்போனவன் போல் சென்றான். கதவை மூடிய சத்தம் மயிலின் உள்ளேயும் ஒரு கதவை மூடியது போல் இருந்தது. மறுநாள் மயில் தன் சாதாரண ரூட்டின்படியே செயல்பட்டாள். மாலையில் எழுந்தாள். டீ கடைக்குச் சென்றாள். அலங்கரித்தாள். ஆனால் கண்ணாடியில் தன்னை பார்க்கும்போது அவள் தன் கண்களில் கார்த்திக் கண்ட அதே வெறுமையைத்தான் பார்த்தாள். அது இப்போது ஆழமாக, கருப்பாக, முழுமையாக இருந்தது. அவள் துளசியின் கடைக்குச் சென்றாள். வாடிக்கையாளர்கள் வந்தனர். ஒருவர், வயதான ஒரு மனிதர், அவளிடம் கடுமையாக நடந்து கொண்டார். பணத்தை வீசியெறிந்தார். மயில் எதுவும் பேசவில்லை. வேலையும் முடிந்தது. அவர் போன பிறகு அவள் கைப்பையை எடுத்து பார்த்தாள். அந்த பழைய செல்போனில் கார்த்திக்குக்கு எழுதிய கவிதையின் ஒரு வரி நினைவுக்கு வந்தது. ஒளியை நான் காண்பதெல்லாம் நிழலின் மறு வடிவம்தான். அவள் சுவரை நோட்டு புத்தகத்தை எடுத்தாள். கடைசி பக்கத்தில் ஒரு புதிய கவிதையை எழுதத் தொடங்கினாள். இன்று முதல் நான் என் சொந்த வாடிக்கையாளன், என் சொந்த சிறைக்காப்பாளன், என் சொந்த கோடுகளுக்குள் வரையப்பட்ட ஒரு வெறும் உருவம். வெளியே சென்னை நகரம் அதன் இரவு வாழ்வை தொடங்கியிருந்தது. ஹார்ன்களும் ஒளிகளும் மக்களின் குரல்களும் கலந்த ஒரு பெரும் சங்கீதம். அந்த சங்கீதத்தில் ஒரு அறையில் ஒரு பெண் தன் உண்மையான வெறுமையை எழுத்துகளால் நிரப்ப முயன்று கொண்டிருந்தாள். அவளுக்கு வெளியேற ஒரு வழி தெரியவில்லை. அல்லது வெளியே ஏதாவது இருக்கிறதா என்றே நம்ப முடியவில்லை. ஆனால் எழுதுவது மட்டும் எழுதுவது மட்டும் நிற்கவில்லை. அது ஒரே ஒரு துளி உயிர். இருளில் மின்னும் ஒரு சிறிய தீப்பொறி. நாளை என்னவாகும் என்று யாருக்கு தெரியும்? ஒருவேளை ஒரு நாள் அந்த தீப்பொறியே ஒரு பொன்னான சூரியனாக மாறலாம். அல்லது அணைந்து போகலாம். மயில் பேனாவை வைத்துவிட்டு ஜன்னலை நோக்கி நடந்தாள். கீழே தெருவில் ஒரு இளம் தம்பதி கை கோர்த்து கொண்டு நடந்து சென்றனர். சிரித்துக்கொண்டே மயில் அவர்களை பார்த்தாள். அவள் உதடுகளில் ஒரு மெல்லிய புன்னகை தவழ்ந்தது. அது சோகத்தின் புன்னகை. ஆனால் அது இன்னும் ஒரு புன்னகைதான்.
வெளியே உள்ள உலகம் தொடர்ந்தது. உள்ளே உள்ள போராட்டமும் அப்படியே. அவள் திரும்பி மீண்டும் எழுதத் தொடங்கினாள். ஏனென்றால் அதுதான் அவளுக்கு எஞ்சியிருந்த ஒரே உண்மையான விஷயம். அவளுடைய கதை இன்னும் முடியவில்லை. அது ஒரு நிறுத்தம் மட்டுமே. ஒரு நிழலில் ஒரு முத்திரை. ஒளியை நோக்கிய ஒரு மெல்லிய, நடுங்கும் பார்வை.